JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Taste Daily. Taste the Daily.
இதனால் முடி நீங்க கேள்விப்பட்ட பார்த்த எல்லா தகவலுமே அனுமானங்கள் தான் ஒழிய எந்த ஆத்தென்டிக் சோர்ஸ், அதாவது நம்பகமான ஒரு இடத்துல இருந்து எந்த செய்தியும் வெளிவரல. பைலட் என்ன வார்த்தை சொன்னார், ஏன்னா மேடேவோட நிறுத்தினாரா, பவர் இல்லைன்னு சொன்னாரா, இது எனக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. முழுசா வெளியே வர்றதுக்கு ஒரு வருஷம், சமயத்துல காம்ப்ளிகேட்டடா இருந்தா 2 வருஷம் கூட ஆகும். இதெல்லாம் மறைச்சிருவாங்களா? இந்த பிளாக் பாக்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கு, அது வந்து போயிங் கம்பெனி வந்து மேனிப்புலேட் பண்ணிருவாங்களான்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. இதுல அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. ஒன்னு போயிங், அநேகமா நான் நம்புறேன் ஃபைனல் ரிப்போர்ட் வந்து உண்மைத்தன்மை இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிளைட் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, இந்த பிளைட் வந்து பாதியில வந்துருச்சு. இதுல இது வந்து பைலட்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு 10-15 சம்பவங்கள் நடக்கும். இது பப்ளிக் வெளியவே வராது. பேர்ட் ஸ்ட்ரைக்குன்னு ஏதோ பேசுறோம், தினைக்கும் நடக்குது. எதெல்லாம் டூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சோ ஆல்மோஸ்ட் 99% பேசஞ்சர்ஸ் வந்து எல்லாருமே உயிரோட வந்துட்டாங்க. இந்த ஏர்கிராப்ட்லயும் ஒரு 10,000 15,000 அடி மேல போய் இது மாதிரி நடந்திருந்ததுன்னா கொண்டு வந்திருக்கலாம். அதனாலதான் டேக் ஆஃப் பண்ணும்போது டூயல் இன்ஜின் ஃபெயிலியரே இல்லாத மாதிரி ஃபெயில் ப்ரூஃப் சிஸ்டம் ஆகவே ஆகாது. இன்னக்கமும் யாராலையும் நம்ப முடியாத ஒரு இது. 5 பேசஞ்சர்ல ஒரு பேசஞ்சருக்கு பயத்தோட தான் பிளைட்ல எப்பயுமே ஏறாங்க. ஆக்சிடென்ட் நடக்குதோ நடக்கலையோ நம்ம அடுத்த பக்கம் போய் இறங்குற முடியும், நம்ம வாழ்க்கை நமக்கு உயிர் நம்ம கையில இல்லைன்னு நினைச்சிட்டு போறாங்க. முற்றிலும் அது தேவையில்லாத பயம். ஏர்கிராப்ட் வந்து டர்புலன்ஸ் வரும்போது எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க, அவசியமே இல்லை. இன்னைக்கும் சொல்லுவேன், இந்த சம்பவம் நடந்த பிறகும் சொல்லுவேன், ஜஸ்ட் because நீங்க ஒரு 300 டெத்தை வந்து ஒரு கண்ணு முன்னாடி ஒரு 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 நாள் பார்த்ததுனால நம்ம வந்து இது இவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. மனிதன் வந்து ஒரு வருஷத்துக்கு 6000ல இருந்து 25,000 இடி விழுந்து சாகறாங்க. ஒரு வருஷத்துல வந்து உலக அளவுல 12 லட்சம் பேர் இறக்குறாங்க விபத்துல. அதுல வந்து நடந்து போறவங்க மட்டும் 2.75 லட்சம், 2,74,000. மோட்டார் சைக்கிள்ல போறவங்க 2,50,000. சைக்கிளிஸ்ட், நம்ம பெடல் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, 71,000. ரயில்ல அதுதான் சேஃபஸ்டா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், 20 பேர் சாவுறாங்க. பஸ்ல 11 பேர் சாவுறாங்க. கார்ல 450 பேர் சாவுறாங்க. ஒரு பிளேன்ல போற மாதிரி 10,000 மடங்கு ரிஸ்க் இருக்கு உயிருக்கு. கடந்த 5 வருடமா நீங்க வந்து ஒரு ஏர்கிராப்ட் ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 300 கூட இல்ல. ஆனா ஒவ்வொரு உயிரும் முக்கியம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு ஆக்சிடென்டோட இன்வெஸ்டிகேஷனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை போடுற காரணம் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க ரைட்டுன்னு பிளேம் பண்றதுக்கோ அல்லது அவங்க மேல பழி போடுறதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. பர்பஸ் வந்து அதே மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு முறை நடந்துடக்கூடாதுன்னு இன்னைக்கு முடிய அதை ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சிட்டு வர்றதுனாலதான் இந்த ஏவியேஷன் வந்து இவ்வளவு சேஃப்டி அஷ்யூர் பண்ணுது.
ஒரு வாரமா பார்த்தீங்கன்னா இந்த அகமதாபாத் ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து மீடியாவில் அவ்வளவு அட்டென்ஷன், அவ்வளவு செய்திகள், அவ்வளவு ஸ்பெக்குலேஷன், அவ்வளவு கமெண்ட்ஸு, அவ்வளவு கேள்விகள். ஆனால் இன்று முடிய உண்மை என்னன்னு சொன்னா யாருக்கும் எதற்கும் விடை தெரியாது. அப்படி தெரியாத பட்சத்துல ஆதாரம் இல்லாம ஏன் இவ்வளவு பேசுனாங்க பேசுனீங்கன்னு கேட்கலாம். நீங்க காரணம் சொல்றேன். அதாவது உலகத்துல எப்போ இந்த மாதிரி விபத்து நடந்தாலும், இதுதான் எனக்கு முதல் தடவை நான் பார்க்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைலட்ஸ் வந்து ஸ்பெக்குலேட் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா, முதல்ல இது ஒரு அன்எத்திக்கல். ஏன்னா ஆதாரம் இல்லாம எதையும் பேசக்கூடாதுங்கிறது வந்து there is no ethics. அது ஒரு முக்கியமான காரணம். ஈவன் அவங்க மனசுல இது இருக்கலாம் அது இருக்கலாம் தெரிஞ்சா கூட சொல்ல மாட்டாங்க. ஆனா பைலட்ஸ் எப்போ எப்படி வீடியோ போடுவாங்க அப்படின்னா, ஜென்ரலி அந்த சம்பவம் நடந்ததை பத்தி சொல்லுவாங்க. இது இத்தனை இந்த வெதர் இப்படி இருந்தது, இப்படி போனாரு வந்தாரு, இப்படி வந்து அந்த அந்த ஏர்கிராஃப்ட் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு லெவல்ல நிப்பாட்டிப்பாங்க. இந்த முறை தான் நேஷனல் லெவல்ல இன்டர்நேஷனல் லெவல்ல இந்த மீடியா அட்டென்ஷனும் பைலட்ஸோடைய ஸ்பெகுலேஷன் பார்க்கறேன், இன்க்ளூடிங் my self. என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன யோசிச்சு பார்த்தா, இதுக்கு இந்த அட்டென்ஷன் வந்து முக்கியம். இந்த மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் இந்த மாதிரி ஒரு விதத்துல இத ஏர்கிராஃப்ட், அதாவது இந்த ஏவியேஷன் வரலாற்றுல நடந்ததே இல்லை. நான் அதை பத்தியும் சொல்றேன். அதனால அது ஒரு காரணம். இன்னொன்னு, ஒவ்வொரு இந்தியனும் நான் ஒவ்வொரு இதுலயும் இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்கிறேன், அவர்கள் வீட்டுல அவங்களுக்கு நடந்ததா ஒரு எண்ணத்தை இந்த விபத்து உண்டாக்கிடுச்சு. ஏனால் எல்லாமே கண் முன்னால பார்த்தாங்க, அதுக்குள்ள இருந்த பேசஞ்சரை பார்த்தாங்க, அவங்க தன் சொந்தக்காரங்களாகவும் நண்பர்களாகவும் அவங்களே அந்த அளவுக்கு ஒரு பாண்டை உண்டாக்கிக்கிட்டாங்க. அப்ப அந்த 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 துயரம் வந்து அந்த இறந்தவர்கள் வீட்டுல எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு எல்லார் வீட்லயும் இருக்கிறத நான் பார்த்தேன். அதனால எல்லாருக்கும் இப்ப யூஸ்வலா ஒரு பிளைன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட அவங்க அவங்க அந்த ஆட்கள் வந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க நண்பர்களுக்கு வந்து ஆவல் இருக்கும், என்ன காரணத்தால எனக்கு உடனே தெரிஞ்சவன உண்மை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல இது மாதிரி இந்திய அளவுல அதே எண்ணம் வந்ததுனால பைலட்ஸ் வந்து ஓரளவு அனுமானங்கள் பேஸ்ட் ஆன் அவங்க என்ன பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அனுமானங்கள் நீங்க எல்லாம் வாட்ச் பண்ணிருப்பீங்க. முதல் நாள் வந்து எல்லாரும் நினைச்சது loss of power, possible bird strike. ஏன்னா டூயல் இன்ஜின் ஃபெயிலியர் வராதுன்னு எல்லா பைலட்ஸுக்கும் தெரியும். இரண்டாவது நாள் அப்படியே மாறிடுச்சு. பிளாப்ஸ் வந்து ரிட்ராக்ட் ஆயிடுச்சு, லேண்டிங் கியர் அப்படியே வெளியவே இருக்கு. ஸோ அதனால அந்த டிராகும் அதனுடைய அந்த லிஃப்ட்டும் கம்மியானதுனால ஸ்டால் ஆகி விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு எல்லாரும் பேசினாங்க, இன்க்ளூடிங் my self. மூணாவது நாள் பாத்தீங்கன்னா, இல்ல அந்த ரேட் அப்படிங்கிறது வந்து ஒரு எமர்ஜென்சி எலக்ட்ரிக்கல் அண்ட் முக்கியமான எலக்ட்ரிசிட்டி எல்லாம் ஏசி எல்லாம் பண்ணாது, முக்கியமான எலக்ட்ரிசிட்டி தேவையான எலக்ட்ரிசிட்டியும் அதே மாதிரி அந்த ஹைட்ராலிக்ஸ் எதுக்கு அப்படின்னா அந்த கண்ட்ரோல் சர்ஃபேஸ் எல்லாம் திருப்பணும், ஏலரான் எலிவேட்டர் எல்லாம் திருப்பினாதான் நீங்க வந்து விமானத்தை வந்து திசை திருப்ப முடியும், மேல போக முடியும், கீழே வர முடியும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான காரணத்துக்காக அது ஆட்டோமேட்டிக்கா டிப்ளாய் ஆயிடும். எப்ப வந்து பவர் இல்லையோ அப்போ வந்துடும். அதை யாரோ பார்த்து அது ஜூம் பண்ணி அதை கண்டுபிடிச்சு இப்படி இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து இப்ப பாத்தீங்கன்னா கூட்டி கழிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எல்லா தியரியுமே தப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏனால் இதுதான் உண்மை. இதுல என்னன்னா பைலட்ஸுக்கும் லிமிட்டெட் நாலேஜ் வித் ஆக்சிடென்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அதாவது ட்ரபிள் ஷூட் பண்ண தெரியும். ஏன்னா எவ்ரி ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை சிமுலேட்டர்ல வந்து நிறைய ட்ரைனிங் திருப்பி திருப்பி அவங்க மைண்ட்ல இருந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி என்ஜின் ஃபயர், ஒரு சிங்கிள் இன்ஜின், ஒரு இன்ஜின் வந்து ஃபெயிலியர், அதே மாதிரி கேபின் ஃபயர், இது மாதிரி என்ன நம்பர் ஆஃப் சூழ்நிலைகளுக்கு அவங்க வந்து ப்ராக்டிஸ் சிமுலேட்டர்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் எல்லா பைலட்ஸும் இருப்பாங்க. அவங்க மைண்ட் வந்து எப்பயுமே இது தயார் நிலையில இருக்கும். அதனால அவங்களுக்கு மெமரி ஐட்டம்ல மசில் மெமரியிலேயே இருக்கும். இது மாதிரி ஒண்ணு நடந்ததுன்னா என்ன ஸ்டெப்ஸ்ன்னு அதுக்கு எந்த புக்கும் ரெஃபர் பண்ண வேணாம். ஆனால் சம்டைம் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர்ல ஒரு தடவை நான் பார்த்தேன், சிங்கப்பூருக்கு மேல இப்ப வந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு A380ல ஒரு major malfunction with system. அது வந்து அவங்களுக்கு புரியல, ரெண்டு பைலட்ஸ்க்குமே புரியல. அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அது மாதிரி இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க ஒரு புக் வச்சிருக்காங்க. அங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நோட்ஸ் இருக்கும், அந்தந்த அந்தந்த மேனுஃபேக்சரர் கொடுத்துருவாங்க. இது வந்து பைலட்டுக்கு அது வந்து அதை ரெஃபர் பண்ணி அவங்க ட்ரபிள் ஷூட் பண்ணுவாங்க. எல்லா ட்ரபிள் ஷூட்டுமே மைண்ட்ல இருக்காது, ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது மாதிரி 2 மணி நேரம் ட்ரபிள் ஷூட் பண்ணி அதை வந்து நார்மல் பண்ணி அப்புறம் லேண்ட் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உண்மை. அதுவும் ஒரு காரணம். அது தெரிஞ்ச அளவுக்கு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க மனசுல இருக்கிறத வந்து இப்போ ஓரளவு எல்லாருமே சொல்ல ஒரு சூழ்நிலையில சொல்லிட்டாங்க. இது அதிசயம் தான். ஒரே ஒரு தடவை தான் ஸ்பெகுலேட் பண்ணிருக்காங்க ஏவியேஷன் வரலாற்றுல எல்லாருமே, இன்க்ளூடிங் அந்த எக்ஸ்பர்ட்ஸ். அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றது நான் சொல்றதுன்னா இன்வெஸ்டிகேஷன்ல அந்த NTSB அல்லது AAIBல இருக்கிற மாதிரி அவங்க சொன்னது என்னன்னா, மலேசியன் ஏர்லைன்ஸ் அதுல வந்து கடைசி முடிய போராடி அந்த பிளாக் பாக்ஸே கிடைக்க போறது இல்லைங்கும் போது அந்த க்ளூஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சொன்னாங்க. மத்த எந்த ஆக்சிடென்ட்ஸுக்குமே யாரும் சொன்னதில்லை. இப்பவும் பாத்தீங்கன்னா இதனால் முடி நீங்க கேள்விப்பட்ட பார்த்த எல்லா தகவலுமே அனுமானங்கள் தான் ஒழிய எந்த ஆத்தென்டிக் சோர்ஸ், அதாவது நம்பகமான ஒரு இடத்துல இருந்து எந்த செய்தியும் வெளிவரல. இன்க்ளூடிங் அந்த ஏடிசில வந்து கடைசி மேடே சொன்னது கூட பார்க்கல. யூஸ்வலா வந்து என்ன ஆயிடும்னா, அதை யாராவது எடுத்து இன்டர்நெட்ல போடுவாங்க, நீங்க ஆக்சுவல் ரெக்கார்டிங்கே பார்க்கலாம்.
பைலட் என்ன வார்த்தை சொன்னார், ஏன்னா மேடேவோட நிறுத்தினாரா, பவர் இல்லைன்னு சொன்னாரா, இது எனக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. ஒரு சில பேர் இருக்குன்னு சொல்றாங்க, இல்லைங்கிறாங்க. அது தெரியாத விஷயத்தை நம்ம பேச வேண்டாம். அப்படி இருக்கும்போது இந்த பிளாக் பாக்ஸ் வராத ஏன் பேசுறீங்கன்னு மக்கள் கேட்கறாங்க. அதே மக்கள் தான் ஏன் நடந்துட்டு இருக்கிறங்கிற ஆவலும் கொஷின் இருக்கு. ஏன்னா இது முழுசா வெளியே வரத்துக்கு ஒரு வருஷம், சமயத்துல காம்ப்ளிகேட்டடா இருந்தா 2 வருஷம் கூட ஆகும். ப்ரிலிமினரி ரிப்போர்ட் கூட ஒரு டைரக்ஷன் தான் கொடுக்கும் ஒழிய அது பெரிய எண்டு கிடையாது. ஏன்னா இது பெரிய லாட்ஸ் ஆஃப் அந்த பீசஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி பண்ற மாதிரி இது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. இது அவ்வளவு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இல்லை. இந்த விஷயத்துல இப்போ இந்த நிலைமையில இன்னைக்கு இவ்வளவு நடந்து இவ்வளவு பார்த்தா இதுல வந்து அதிகமா ஆதாரப்பூர்வமா பேச வேண்டியவங்க நினைக்க வேண்டிய யாருன்னா, நான் சொல்ற இந்த NTSB, இந்த AAIB இந்தியால, அதே மாதிரி AAIB UKல, இப்படி எல்லாம் பாடிஸ் இருக்கு. இந்த மாதிரி அவங்க வந்து ஒன்லி ஸ்பெஷலைசேஷன் ஒரு ஏர்கிராஃப்ட் இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கு பிறகு அவங்க அதை வச்சு அவங்க அது இப்படி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்வேர்ட்ல போய் நமக்கு ஃபைனல் ரிப்போர்ட்ல கொடுக்கறவங்க தான் அவங்க. அவர்களுக்கே தெரியாது. இன்னொரு காரணம் என்னன்னா, ஏவியேஷன்ல ஒரு ஆக்சிடென்ட் ஒரு தடவை ஒரே மாதிரி நடந்துருச்சுன்னா அது ரிப்பீட் ஆகாது. ஸோ அவங்களுக்கும் இது புது எக்ஸ்பீரியன்ஸ். அப்படிங்கும் போது நீங்க கேட்டது அத்தனையுமே இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் அப்படிங்கறத. அதனால நான் திருப்பி திருப்பி அந்த ரேட்டு அதை பத்தி எல்லாம் நான் பேச விரும்பல. இன்னைக்கு நான் முக்கியமா நான் பேச விரும்புறது என்னன்னா, ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம் என்ன வருதுன்னு. இனிஷியல் ரிப்போர்ட் வந்தா கூட அதை பேஸ் பண்ணி ஏதாவது சொல்லலாம். அதுவும் நான் திருப்பி சொல்றேன். அதுல இன்னொரு டவுட்ஸ் வேற வந்திருக்கு மக்களுக்கு, அதை நான் விளக்குறேன். இதெல்லாம் மறைச்சிருவாங்களா? இது வந்து இந்த பிளாக் பாக்ஸ் வந்து இதுக்கு அமெரிக்காவுக்கு போயிருக்கு, அது வந்து போயிங் கம்பெனி வந்து மேனிப்புலேட் பண்ணிடுவாங்களான்னா அவ்வளவு ஈஸி கிடையாது. இந்த ICAO annex 13ங்கிறது வந்து ரொம்ப தெளிவா போட்டிருக்கு. அது வந்து இன்டர்நேஷனல் வந்து சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி அவங்க வந்து என்ன அந்த 13ல கிளியரா போட்டு எல்லாமே டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அதாவது ஒரு உண்மைத்தன்மை. அதுல வந்து ஒருத்தர் மட்டும் இல்ல, எல்லாருமே ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் டீகோட் பண்ண முடியாது. அப்ப மற்ற அப்சர்வர்ஸ் இருப்பாங்க. இதுல பாத்தீங்கன்னா இதுல அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைன்னு சொல்ல வரல. ஒன்னு போயிங், இன்னொன்னு வந்து ஜி, அதுவும் அமெரிக்கன் கம்பெனி தான். அந்த ஜி எலக்ட்ரிக் அந்த கம்பெனி வந்து அவங்க தான் இதுல மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க இந்த இன்ஜின். அதாவது இந்த யூஸ்வலா 787ல வந்து ரெண்டு மேனுஃபேக்சர் இருக்காங்க. ஒன்னு ஜி, அது அமெரிக்கன், இன்னொன்னு ரோல்ஸ் ராய்ஸ், அது பிரிட்டன். இந்த பட்டி அது இன்ஜின்ங்கிறது வந்து அது யார் ஆர்டர் பண்றாங்களோ அவங்களுடைய சாய்ஸ். அதனால அவங்க வந்து இதை சூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அதனால அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஏர் இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஏன்னா அவங்க ரெப்புடேஷன் இருக்கு, இந்தியன் கவர்மெண்ட் இருக்கு. இதுல வந்து இந்த ஃபைனல் ரிப்போர்ட்ல ஒரு கவர்மெண்ட்டோ ஒரு ஜுடிஷியல் பாடியோ ஒரு இது வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது, லேசில் பண்ண முடியாது. அதான் நான் சொல்ல வரேன். அதனால அநேகமா நான் நம்புறேன் அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வந்து உண்மைத்தன்மை இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா இத்தனை பேரும் சேர்ந்து அந்த டேட்டாவை மேனிப்புலேட் பண்ண முடியுமானா அது அவ்வளவு எளிதில்லைங்கிறது நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இப்ப பாத்தீங்கன்னா அந்த பிளைட் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, இந்த பிளைட் வந்து பாதியில வந்துருச்சு. இதுல இது வந்து பைலட்ஸுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு 10-15 சம்பவங்கள் நடக்கும். இது பப்ளிக் வெளியவே வராது. என்னன்னு மறைக்கப்படுறதில்ல, தேவையில்லை. பேர்ட் ஸ்ட்ரைக்குன்னு ஏதோ பேசுறோம், தினைக்கும் நடக்குது, தினைக்கும் நடக்குது. ஆனா எந்த வித பெரிய விஷயத்தில் ஒரு என்ஜின் ஃபிளேம் அவுட் ஆகுறது, அல்லது ஒரு டென்ட் நடக்கும், ஒரு சின்ன சின்ன அதனால ஒரு ஏதாவது கண்ணாடி வந்து கொஞ்சம் கிராக் ஆகும், ஏதாவது இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஒரு மேஜரா ஒரு கட்டாஸ்ட்ரஃபி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல கொண்டு போய் அது விட்டதுல தௌசண்ட்ஸ் ஆஃப் பேர்ட் ஹிட் வந்து எல்லா பைலட்டும் ஒரு தடவையாவது அவங்க வந்து லைஃப்ல மீட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அதனால அது ஒரு காமன். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம வந்து ஃபாலோ பண்றதெல்லாம் ஏவியேஷன் ஹெரால்டுன்னு ஒரு பெய்ட் ஆப். அதுல பாத்தீங்கன்னா இப்ப கூட ஒரு 10 to 15 ஒரு வாரத்துல வந்துடும். எல்லாமே எல்லோல வரும். எல்லோல வந்ததுன்னா இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு மிஷின், அது சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும், அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க, அவ்வளவுதான் ஒழிய இது மேஜர்ல கொண்டு போய் விடவே விடாது, ஒருபோது விடாது. அது மாதிரி நடக்கும். ஒரு சிலது ஆரஞ்சில் வந்தா கொஞ்சம் கொஞ்சம் சீரியஸ், பட் ஃபெட்டாலிட்டி இருக்காது. ரெட்ல வந்தா தான் ஃபெட்டாலிட்டி, அது எப்பயாவது தான் வரும். அப்படிங்கும் போது இந்த சம்பவங்களை பார்த்து தயவு செய்து பயப்பட வேணாம். ரிட்டர்ன் ஆயிடுச்சு, கேன்சல் பண்ணிட்டாங்க, இது வந்து கிரவுண்ட் பண்ணிட்டாங்க, 787 எஸ் கிரவுண்ட் பண்ணிருக்கலாம். என்ன காரணம்னா ஒரு சில சந்தேகங்கள் இருக்கலாம். இப்ப டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் பத்தி நான் சொல்றேன், வரவே வராது. ஒரே ஏவியேஷன் ஹிஸ்டரியில ஒரே ஒரு தடவை வந்திருக்கு, அதுக்கான காரணத்தை சொல்றேன். டேக் ஆஃப்ல மேல போய் வந்திருக்கு, மேல போய் வந்ததான் அத்தனையும் பொழைச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து காப்பாற்றப்படலாம். ஏன்னா இன்ஜின் தேவையில்லை, ஃபிளைட் வந்து லேண்ட் பண்றதுக்கு கிளைட் பண்ணியே கொண்டு வந்துடலாம். அது மாதிரி எதெல்லாம் டூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ஆச்சோ ஆல்மோஸ்ட் 99% பேசஞ்சர்ஸ் வந்து எல்லாருமே உயிரோட வந்துட்டாங்க. இந்த ஏர்கிராஃப்ட்லயும் ஒரு 10,000 15,000 அடி மேல போய் இது மாதிரி நடந்திருந்ததுன்னா கொண்டு வந்திருக்கலாம். அதனாலதான் டேக் ஆஃப் பண்ணும்போது டூயல் இன்ஜின் ஃபெயிலியரே இல்லாத மாதிரி ஃபெயில் ப்ரூஃப் சிஸ்டம் ஆகவே ஆகாது. இன்னக்கமும் யாராலையும் நம்ப முடியாத ஒரு இது ஆச்சான்னு நமக்கு தெரியாது, அதுக்காக பேசிட்டு இருக்கோம். அதனால இப்போ இந்த மெசேஜ் நான் என்னவா கொடுக்க விரும்புறேன்னா, ஒவ்வொரு பேசஞ்சரும் தைரியமா போகலாம் அப்படின்னு நான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் அடிப்படையில சொல்றேன். இதுல யார் இன்னைக்கும் சொல்லுவேன், இந்த சம்பவம் நடந்த பிறகும் சொல்லுவேன், ஜஸ்ட் because நீங்க ஒரு 300 டெத்தை வந்து ஒரு கண்ணு முன்னாடி ஒரு ஒரு நாள் பார்த்ததுனால நம்ம வந்து இது இவ்வளவு பெரிய ரிஸ்க் இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு வந்து நான் ஸ்டாட்டிஸ்டிக்கலாவே நான் சொல்றேன். அதாவது நீங்க இந்த ரிஸ்கை வந்து கம்பேர் பண்ணீங்கன்னா, நம்ம எப்பயுமே வீட்டுல இருந்தாலே ரிஸ்க் இருக்கு, அது சொல்றேன். முதல்ல வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு வருஷத்துக்கு 6,000ல இருந்து 25,000 முடி இடி விழுந்து சாகறாங்க. இந்த டேட்டா எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இது அதே மாதிரி ரோட்ல நீங்க சைக்கிள்ல இருந்து நடந்து போறதுல இருந்து அந்த பசங்க விளையாடுவாங்கல்ல, அந்த சின்ன அந்த இ பைக், அதுல இருந்து எவ்வளவு பேர் செத்தாங்கன்னு இது வந்து ஒரு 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 வந்து அதிகாரப்பூர்வமான ரிப்போர்ட் எடுத்திருக்கேன் பாருங்க. ஒரு வருஷத்துல வந்து உலக அளவுல 12 லட்சம் பேர் இறக்குறாங்க விபத்துல. அதுல வந்து நடந்து போறவங்க மட்டும் 2.75 லட்சம், 2,74,000. மோட்டார் சைக்கிள்ல போறவங்க 2,50,000. சைக்கிளிஸ்ட், நம்ம பெடல் சைக்கிள் இருக்கு பாத்தீங்களா, 71,000. அதே மாதிரி மைக்ரோ மொபிலிட்டி, இந்த மைக்ரோ மொபிலிட்டிங்கிறது வந்து நம்ம இந்த சின்ன பசங்க ஓட்டுறது, இந்த இ ஸ்கூட்டர்லாம் இருக்குல்ல, அது மாதிரி அதுல 36,000. அப்புறம் வந்து கார்ல போறவங்க 3,60,000. மொத்தம் 1,20,000 வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து ஃபெட்டாலிட்டி பாக்குறோம். ஆனா கடந்த 5 வருடமா நீங்க வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 300 கூட இல்ல, ஆவரேஜ் வந்து ஒரு 175 தான் இருக்கும் ஒரு வருஷத்துல. ஆனா ஒவ்வொரு உயிரும் முக்கியம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இந்த சேஃப்டியை எந்த அளவுக்கு அவங்க வந்து கடைபிடித்து, அதே மாதிரி எந்த அளவுக்கு அவங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி, அதான் சொல்றேனே, ஒரு ஆக்சிடென்ட்டோட இன்வெஸ்டிகேஷனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை போடுற காரணம் இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க ரைட்டுன்னு பிளேம் பண்றதுக்கோ அல்லது அவங்க மேல பழி போடுறதுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. பர்பஸ் வந்து அதே மாதிரி ஒரு சம்பவம் இன்னொரு முறை நடந்துடக்கூடாதுன்னு இன்னைக்கு முடிய அதை ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சிட்டு வரதுனாலதான் இந்த ஏவியேஷன் வந்து இவ்வளவு சேஃப்டி அஷ்யூர் பண்ணுது. பைலட்ஸ் பியூர், எல்லா பைலட்ஸும் ப்ரொஃபஷனல், அப் டு டேட் நாலேஜோட தான் இருப்பாங்க. அது வந்து மற்ற எந்த வித டிபார்ட்மெண்ட், இப்போ வந்து ஈவன் சர்ஜரி இவங்கெல்லாம் கூட இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண பாக்குறாங்க. மேஜர் இந்த மாதிரி ஹார்ட் சர்ஜரிலாம் கூட. ஏன்னா because இவங்க வந்து ஸ்ட்ரிக்ட் நார்ம்ஸ் மீறவே மாட்டாங்க. எல்லா ரிலீஜியஸ் இதை இப்படி வைக்கணும்னா அப்படித்தான், இப்படி வளைஞ்செல்லாம் வைக்கணும்னு கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எவ்ரி பிட் ரிலீஜியஸ். நீங்க மெயின்டெனன்ஸ் பண்ணாங்களா, இது பண்ணாங்களா, சந்தேகத்தை கலப்பவே கலப்பாதீங்க. இது ஒரு ஆட் இன்சிடென்ட்ஸ். இது வந்து எப்பயாவது ஒரு தடவை எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கும்போது ஒரு சின்ன தவறு நடக்கிறது, அதுல உயிர்கள் சேதமடையுது. அது உயிர்கள் சேதமடைய, ஒரு உயிர் உயிர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எவ்வளவு தூரம் குறைஞ்சு இந்த அளவுக்கு மற்ற விஷயத்தை விட நடந்து போறது, மின்னல் உழுவுறதை விட, ஈவன் இண்டஸ்ட்ரியல் ஆக்சிடென்ட், அதாவது வேலை செய்யறாங்க, பில்டிங்ல போய் வேலை செய்யறாங்க, ஃபேக்டரியில வேலை செய்யறாங்க, இது ஒரு நாளைக்கு 900 சில்லற பேர் இறக்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா? அது வந்து இத்தனைக்கும் அத்தனை சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாம் இருக்கு, ப்ரொசீஜர் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு பில்டர்ஸ் வந்து வேலை செய்யணும் அப்படின்னா, அது இந்தியாவை பத்தி எனக்கு தெரியாது, ஃபாரின்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கும் ரெகுலேஷன். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் ஸ்கஃபோல்டிங் போடணும், அவங்க கயிறு கட்டிட்டு தான் அது போகணும், எல்லா சேஃப்டி இருக்கும். சேஃப்டி, ஹெல்த் அண்ட் சேஃப்டி வந்து வெரி ஸ்ட்ராங் அப்ராட்ல. எனக்கு வந்து 40 வருஷத்துக்கு மேல ஆச்சு நான் வெளிநாட்டுக்கு வந்து. அதனால எனக்கு இந்தியாவும் அப்படித்தான் இருக்கும்னு நம்புறேன். பட் இங்கெல்லாம் வெரி அந்த மாதிரி இருக்கிற இடத்துலயே ஒரு நாளைக்கு 900 சில்லற பேர் இறந்துடுறாங்க. இது மாதிரி அந்த மேல பில்டிங் கட்டுறவங்க விழுந்து, இல்ல கீழே வேலை பண்ணும்போது மேல தலையில ஏதாவது விழுந்து, இரும்பு விழுந்து, நம்ம இறப்பை வந்து நம்ம இதை டிஃப்ரெண்டா பார்க்கணும்னு சொல்ல வரேன். அதனால ஏர்கிராஃப்ட் இப்போ அந்த நிறுத்தி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது பயம் இல்லை. அதாவது இது மாதிரி ஒரு டவுட் இருந்தா அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடுவாங்க, எப்பயுமே விட மாட்டாங்க. அதனால எவ்வளவு நஷ்டமானாலும் சரி, நீங்க நினைக்கிற மாதிரி சேஃப்டி காம்ப்ரமைஸ் ஏர்லைனும் பண்ணாது, கவர்மெண்ட்டும் பண்ணாது. அதே நேரத்துல எது பிசினஸ், அந்த பிசினஸோட ஓனர்ஸும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணனா அது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மொத்தமா குழி தோண்டி புதைச்சிடும். அது எத்தனை பாருங்க, போயிங் வந்து 109 வருஷம் கம்பெனி இன்னைக்கு ஆடிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த கல்ச்சர் மாறிடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரு விசில் ப்ளோவரை நான் நம்பல. ஏன்னா அவருக்கு எந்த காரணத்தால சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு 109 வருஷ ஒரு கல்ச்சரை வந்து ஒரே ஒரு விசில் ப்ளோவர் சொல்லிட்டா நம்ம முழுசா ஏத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா கல்ச்சர் மாறி இருக்குன்னு பேசிக்கிறாங்க. என்னன்னா அந்த இன்னொரு மேஜர் வந்தது, மெக்டொனால்ட்ஸ் டக்ளஸ்னு ஒரு கம்பெனியும் இது மேஜர் ஆச்சு 90ஸ்ல. அதுக்கு பிறகு அவங்களோட ஒர்க் அது நேச்சுரல் தான், ஒரு ரெண்டு கம்பெனி மேஜர். ஆனா அந்த கல்ச்சர் மாறினதுனால தான் சேஃப்டி காம்ப்ரமைஸ் ஆச்சாங்கிறது வந்து கொஸ்டினபிள் தான், இன்னமும் கொஸ்டினபிள் தான். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஃபெட்டாலிட்டி நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு 100 மில்லியன் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து 10 கோடி மணி நேரம். 10 கோடி மணி நேரம் நீங்க ஏர்கிராஃப்ட்ல டிராவல் பண்ணனாலும், கார்ல டிராவல் பண்ணா, பைக்ல டிராவல் பண்ணா, நடந்து போனா, இது மாதிரி ரயில்ல போனா எவ்வளவு டெத்து வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு உலக அளவில் எடுத்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். 10 கோடி பேர், 10 கோடி எடுத்துக்க போனா ரவுண்ட் ஃபிகர் ஆகிறதுக்கு 25 கோடி ஹவர்ஸ், அதாவது மணித்துளி, 25 கோடி மணித்துளி ஒருத்தங்க மனிதர்கள் டிராவல் பண்ணா பிளைன்ல ஒரு ஃபெட்டாலிட்டி, ஒரு மனிதன் சாகுறாங்க. இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ரயில்ல அதுதான் சேஃபஸ்டா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், 20 பேர் சாகுறாங்க. பஸ்ல 11 பேர் சாகுறாங்க. நம்ம கார்ல 450 பேர் சாகுறாங்க. மோட்டார் சைக்கிள் 5000 பேர். மோட்டார் சைக்கிள் வந்து ஒரு பிளேன்ல போற மாதிரி 10,000 மடங்கு ரிஸ்க் இருக்கு உயிருக்கு. காருக்கு 150 மடங்கு என்னமோ சொல்றாங்க, எக்ஸாக்ட்லி எனக்கு தெரியல. சோ இதெல்லாம் நம்ம வந்து டேக் it for granted. இது வந்து நம்ம கார்ல போறதுனால நம்ம 100% சேஃப்னு நினைக்கல, கம்பேரிட்டிவ்லி நம்ம சேஃபா நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா பிளேனை விட அது சேஃப் இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இதுல வந்து சரியா ஓட்ட தெரியாதவங்க கூட ஒரு ரோட்ல இருப்பாங்க, அப்பதான் கத்துக்கிட்டவங்க இருப்பாங்க, அல்லது ரூல்ஸ் எல்லாமே உடைக்கிறவங்க இருப்பாங்க, அப்படி நைட்லாம் தூங்காத வண்டி ஓட்டுறவங்க இருப்பாங்க, முதல்ல 2:20 முதல்ல வந்து டயர்டா இருந்துகிட்டு தெரிஞ்சுக்கிட்டே வண்டி ஓட்டுறவங்க இருப்பாங்க. இது மாதிரி எல்லா விதமான மிஸ்மேனேஜ்மெண்ட் அதுக்குள்ள நடக்கும். அதுல நீங்க ஒழுங்கா ஓட்டிட்டு போனா கூட எதுக்கு வரவங்க அவங்க மேல இடிச்சுட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் அது கிடையாது. ஒவ்வொருத்தருமே பக்கா ப்ரொஃபஷனல்ஸ், அவங்களுடைய தொழில கரெக்டா இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் உயிரும் அதுல இருக்கு, நீங்க மறந்துடாதீங்க. யாருக்கு இங்க வந்து கேர்லெஸ்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியும் இந்த நார்ம்ஸை வந்து ஸ்ட்ரிக்டா ஒருத்தர் இல்ல, ஒரு பல லேயர் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு ரிடண்டன்ஸ் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு வந்து அந்த இன்ஜின் ஃபெயிலியர் ஏன் இன்னைக்கு ஏத்துக்க முடியலன்னா பல ரிடண்டன்ஸ் இருக்கு. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது எல்லாமே சேர்ந்து ஆகாது. இப்பயும் தெரியல, இப்ப யாருக்கும் தெரியல. ஆனா தெரியலங்கிறதுக்காக அவங்க கண்டுபிடிக்கிற முடிய நம்ம வந்து பிளேன்ல போகக்கூடாது, நம்ம நடத்தக்கூடாது, நடைமுறை சாத்தியம் இல்லை. அது சாத்தியத்துக்காக சொல்ல வரல, இன்னைக்கும் சொல்லுவேன், என்னைக்கும் சொல்லுவேன். இதுக்கு வந்து அந்த வாய்ப்புங்கிறது மிக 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 எண்ணிக்கையில சொல்ல முடியாத அளவுக்கு கம்மி. அது ரேரா நடக்குதுங்கிறதுக்காக நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நிறுத்த முடியாது. ஏன்னா அப்படி நிறுத்தினா நம்ம வீட்டில் இருந்தால் கூட நமக்கு மேலே லைட்னிங், அதாவது நம்மளுடைய இது மின்னல் இடினால நம்ம இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செய்து இந்த ஃபியரை விடுங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த ஏவியேஷன் டர்புலன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த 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 ஆக்சிடென்ட், இந்த டேக் ஆஃப் பண்ணும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. இது கடைசியா நடந்தது 1971ல பிஏஓசின்னு சொல்லிட்டு, I think BAOC தான் நினைக்கிறேன், பிரிட்டன், ஒரு இது பிரிட்டன்ல நடந்தது. அது என்னன்னா, அந்த பழைய காலத்துல வந்து அந்த ஜெட் இன்ஜின் வந்து இவ்வளவு எஃபிஷியன்ட்லாம் கிடையாது. இப்போதான் மோர் அண்ட் மோர் எஃபிஷியன்ட், நிறைய பைபாஸ் ரேஷியோலாம் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த டேக் ஆஃப் பண்ணும்போது, டேக் ஆஃப் ரோல்லையும் டேக் ஆஃப் பண்ணும்போது நிறைய பவர் தேவை. அதே நேரத்தில் எக்ஸஸ் ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, அந்த டர்பைன்ல வந்து அந்த என்ஜின்குள்ள வந்து வாட்டரும் 50% வாட்டரும் 50% ஆல்கஹாலும் கொஞ்சம் ஆயில் அந்த கரோஷனுக்கும் சேர்த்து அதுக்குள்ள விடுவாங்க. அப்ப அந்த பவர் கிடைக்கும், பிளஸ் எக்ஸஸ் ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அப்போ யாரோ ஒருத்தர் மத்த தவறு செய்யற மாதிரி அப்ப என்ன பண்ணாங்க, அந்த வாட்டருக்கு பதிலாக ஃபியூயல் போட்டுட்டாங்க. அதனால ஒரு தடவை டேக் ஆஃப்ல விழுந்தது. அதாவது இன்ஜின் டியூயல் ஃபெயிலியர் இன்ஜின்ல, மற்றபடி விழுந்திருக்கு இல்லைன்னு சொல்ல வர, டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர்ல அதுதான். அதுக்கு பிறகு இதுதான் நடந்திருக்கு, நடந்ததே கிடையாது. பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு அந்த ரிப்பீட் ஆக மாட்டேங்குது. இப்பயும் கண்டுபிடிச்சா இது ரிப்பீட் ஆகாது. இதுதான் வந்து ஏவியேஷனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஒரு பேட்டர்ன்ல இன்னொரு சம்பவம் நடக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிறகு 5 பேர் டெய்லி ருட்டீனா பண்றதுல நான் கேள்விப்பட்டது, 5 பேசஞ்சர்ல ஒரு பேசஞ்சருக்கு பயத்தோட தான் ஃபிளைட்ல எப்பயுமே ஏறாங்க. ஆக்சிடென்ட் நடக்குதோ நடக்கலையோ, நம்ம அடுத்த பக்கம் போய் இறங்குற முடியும், நம்ம வாழ்க்கை நமக்கு உயிர் நம்ம கையில இல்லை நினைச்சிட்டு போறாங்க. முற்றிலும் அது தேவையில்லாத பயம், தேவையே இல்லை. அதே மாதிரி ஏர்கிராஃப்ட் வந்து டர்புலன்ஸ் வரும்போது எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க, அவசியமே இல்லை. டர்புலன்ஸ்ல ரெண்டே ரெண்டு முறை தான் வந்து ஏர்கிராஃப்ட் வந்து கிராஷ் ஆயிருக்குது. அதுவும் 1963லயும் 66லயும். என்ன காரணம்னா, அப்போ வந்து இப்ப இருக்கிற வெதர் சிஸ்டம், வெதர் வந்து இப்ப பைலட்ஸ் பார்க்கலாம், அந்த அளவுக்கு சிஸ்டம் சரியா இல்ல. அப்ப தெரியாத போய் அந்த டர்புலன்ஸ் வந்து, அதாவது தண்டர்ஸ்டம்ல மாட்டிக்கிட்டாங்க. அந்த இடி மின்னல் போற இடத்துல, இடி மின்னலால தாக்கம் இல்ல, அந்த வெரி சிவியர் அப்டிராஃப்ட் ரவுண்ட் டிராஃப்ட்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் ஆகி விழுந்திருக்காங்க. அது மாதிரி வந்து அது வந்து பியூர்லி வெதர் ரிலேட்டட் தான், பட் தெரியாத மாட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அந்த சிஸ்டம்லாம் டெவலப் பண்ணி இப்ப எல்லா பைலட்ஸுமே எந்த காரத்தை கொண்டு தண்டர்ஸ்டாம்குள்ள போக மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க, சைட்ல போயிருவாங்க. அதனால அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த விங்கு ஆடுது, தட தட தடன்னு குதிக்குது, ஐயோ எவ்வளவு குதிச்சாலும் சும்மா நான் சொல்லுவேன், ரோலர் காஸ்டர் மாதிரி பேசாம சிரிச்சிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா எவ்வளவு ஆடினாலும் அந்த ஸ்ட்ரக்சரல் டேமேஜ் பிளைனோ விங்கோ உடையாத மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்க பாக்குற விங் வந்து பாத்தீங்கன்னா மெட்டலும் அதே மாதிரி காம்போசிட் மெட்டீரியல் எல்லாம் கலந்து பண்ணனதுதான். 25 அடி பிடிச்சி இழுக்கிறாங்க. 25 அடி மேலேயும் கீழே போகும், அதாவது 25 அடி ஃபிளெக்ஸ் பண்ணும். அவ்வளவு பிளெக்சிபிலிட்டி இருக்கு. நீங்க தண்டர்ஸ்டோம்ல நீங்க ஆடும்போது பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி 5 அடி ஆடலாம்.
ஒண்ணுமே இல்லை. அதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரக்சரை தாங்குற மாதிரி ஒரு பிளேனை வடிவமைச்சிருக்காங்க. Marvellous engineering. அதனால தண்டர்ஸ்டோம்னால ஒரு போதும் எதுவுமே நடக்காது. குலுங்கும், ஆடும். அப்படி ரொம்ப தண்டர்ஸ்டோம்ல ஆடி ஏற்கனவே பயமா இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல அல்லது அந்த இதுக்கிட்ட உட்கார பாருங்க, சீட் போட பாருங்க. அந்த விங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இங்க வந்து கம்மியா இருக்கும். எப்படி பஸ்ல வந்து தூக்கி போட்டா பின்னால இருக்கிறவங்களுக்கு அதிகமா தூக்கி போடுமோ அதே மாதிரிதான் ஏர்கிராப்ட்ல தண்டர்ஸ்டோம் இது டர்புலன்ஸ் வந்ததுன்னா பின்னால இருக்கிறவங்களுக்கு தூக்கி போடும். ஸோ அவங்க வந்து பின்னால இருக்கிற சீட்டை முடிஞ்சா அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா நேரத்திலையும் பண்ண முடியாது. ஒரு சில நேரத்துல சீட் இருக்காது, அந்த இடத்துல டிக்கெட் இடம் கிடைக்காது. அப்படியே இருந்தாலும் நீங்க இனிமேல் அந்த அந்த பிளைன் ஆடுது அப்படிங்கிறதுல கவலைப்பட, ஏன்னா நீங்க ஒரு பஸ்ல போறீங்க, நல்ல ஒரு ஹைவேல பியூட்டிஃபுல் ரோடு ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது, திடீர்னு மழை பெஞ்சு அங்க குண்டும் குழியுமா இருக்காது, எப்படி தூக்கி போடாத இருக்கும்? அதே தான் இங்கேயும், வேற ஒண்ணும் இல்லை. அது வந்து ரோடு ஒட்டிட்டு போகுது, இது வந்து அந்த இது வந்து ஏரோடைய மூவ்மெண்ட்ஸ்னால அப்படி நடக்குது. அதனால ஒண்ணுமே கிடையாது. தண்டர்ஸ்டார்ம் அவங்களுக்கு தெரியும், பைலட்ஸ் வந்து அதை ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்ட்ரக்சரல் ஃபெயிலியர் எல்லாம் வரவும் வராது. அதனால எந்தவித ஆபத்தும் யாருக்கும் கிடையாது. இதுல நான் சொல்லக்கூடிய மெசேஜ், பழையபடி திருப்பி திருப்பி அரைச்சமாவை அரைக்காத, ஏர்கிராஃப்ட் வந்து வெரி வெரி சேஃப், ஜேர்னி பண்ணலாம், நம்பி போகலாம். நம்ம வந்து உயிரிழக்கிறதுக்குங்கிறது மனுஷனா பிறந்தா எல்லாரும் ஒரு நாள் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அதுக்கு நான் தத்துவத்தை பேசல, அது எந்த ரூபத்திலையும் எப்போனா வரலாங்கிற ஒரு உண்மை இருக்கு. ஆனால் இதுல அந்த வாய்ப்புகள் மிக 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 அரிது. அப்புறம் 2-3 நிறைய கொஸ்டின்ஸ் வந்தது. இவர் வந்து 50,000 தான் ஃபியூல் இருக்கு, 55,000 சொல்றாரு, 1.5 லட்சம் அதெல்லாம் இல்ல. பிளேனுக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஏ டு பி எவ்வளவு போகணுமோ அவ்வளவுதான் எடுப்பாங்க. அதுக்கு மேல ஃபியூல் அந்த டேங்க் வந்து 1.25 லட்சம் பிடிக்கும். ஆனா ஃபுல் டேங்க் போட மாட்டாங்க. ஏன்னா அது வெயிட் அதிகப்படுத்திடும். திருப்பி அது வந்து ஒரு 75 டன்ஸ் அதிகப்படுத்தும். அது நிறைய ஃபியூல் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால எவ்வளவு தேவையோ அவ்வளவு குடிச்சிட்டு அவ்வளவு போட்டுட்டு அதுக்கு மேல கண்டிஜென்சி ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஏதாவது சப்போஸ் டிராபிக் இருந்தது, ஏதாவது வெதர் பேட் ஆச்சுன்னா அதுக்காக வேண்டி அந்த கண்டிஜென்சி கொஞ்சம் போட்டுருப்பாங்க. அந்த இந்த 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 பிளேன்ல வந்து 55,000 மேக்சிமம் 60,000க்கு மேல இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க பாயிண்ட் ஏ அகமதாபாத்ல இருந்து லண்டன் கேட்விக் முடிய போறதுக்கு 3700 நாட்டிக்கல் மைல்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கு எவ்வளவு தேவை அதான் போட்டிருப்பாங்க. அதனால அது தவறு, அது முற்றிலும் தவறு. அப்புறம் இன்னொரு நிறைய பேர் டவுட் கலப்பிருந்தாங்க, இவர் எப்படி கதவு திறந்துட்டு குதிச்சிட்டாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் அந்த கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள நான் அவருடைய இன்டர்வியூ இன்னும் மூடி கேட்கல, கேட்டா வேணா அடுத்த அடுத்த வீடியோ பேசும்போது சொல்றேன். கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள 30 செகண்ட்ல நடந்ததுக்கு யாருமே யோசிச்சிருக்க கூட முடியாது. ஃபார்ச்சுனேட்லி லக்கியஸ்ட் பர்சன் அந்த எர்த். அந்த லக்கிக்கு, அதாவது அவருக்கு அந்த மாதிரி அந்த லக்குக்கு என்ன வேர்டு புதுசா தான் கண்டுபிடிக்கணும் இவருக்காக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட்ல தப்புறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல இவர் அந்த இம்பாக்ட், இவர் உட்கார்ந்த இடத்துல என்னமோ அந்த மத்த ஏதோ அந்த இம்பாக்ட் எடுத்துக்கிச்சு. அந்த இடத்துல ஃபயர் வரல. அந்த இடத்துல இவரெல்லாம் டோர்லாம் ஓப்பன் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது பிளைனா உடஞ்சு போச்சு, அப்புறம் என்ன டோர் ஓப்பன் பண்றது? மேபி அங்க வீக்கா இருந்ததுனால அது ஓப்பன் ஆயிருக்கும். ஓப்பன் அதுக்கு பிறகு அந்த எவ்வளவு உயரத்துல இருந்து குதிச்சாரு, எங்க குதிச்சாரு, அது குதிச்ச சர்ஃபேஸ்னா அதெல்லாம் எனக்கு தெரியல. பட் என்னன்னா இதுல அவருடைய கான்ட்ரிபியூஷன்ல அவருக்கு இப்போ அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்னன்னா பியோர் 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 லக். அது வந்து பயங்கரமா அவருக்கு ஃபேவர் பண்ணிடுச்சு, அவ்வளவுதான் ஒழிய அதுவும் கம்ப்ளீட்டா கதவை திறந்தாரு, குதிச்சாரு, காப்பாத்திக்கிட்டாரெல்லாம் இல்லவே இல்லை. You are so fortunate person, அவ்வளவுதான். அப்புறம் இந்த இதான் ஃபியூல் பத்தி நிறைய டவுட் கேட்டாங்க. அப்புறம் வந்து அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. மற்றதெல்லாம் நீங்க மீடியால பார்த்துருப்பீங்க. எனிவே, இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
Taste Daily. Taste the Daily.